என் தங்கப்பிள்ளையே, இன்று இதனை உன்னிடம் சொல்லியே தீர வேண்டிய கட்டாயம் உன் தாய்க்கு வந்துவிட்டது. ஏனென்றால் நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற ஒரு ஆணும் நாளை மாலை நேரத்தில் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு பெண்ணும் சேர்ந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய சதி திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். இவர்கள் யாரென்று நான் பெயரையும் சொல்லிவிடுகின்றேன். இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நீ நிச்சயமாக இவர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கின்ற இந்த தாயின் அன்பை தொலைக்காமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்றோ ஏது நடக்கும் என்றோ இனி வருந்த ஒன்றுமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவுபட என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே தெளிவு கிடைக்க வேண்டும் அல்லவா? இந்த வராகி நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று சொல்லித்தர வேண்டும் அல்லவா? எதற்கெடுத்தாலும் நாம் வருந்திக் கொண்டிருப்பதை விட நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்களை நாம் சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். வராகியினுடைய அன்பும் அருளும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சியை உனக்கு சரிவர நடத்தித்தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நாம் சந்தித்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நமக்கு என்னவாக மாற்றி இருக்கிறது என்று நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வீட்டிற்குள் இருந்து கொண்டே சிலர் செய்யக்கூடிய காரியங்களை என்னவென்று தெரியாமல் நீ இருப்பது மிகப்பெரிய தவறல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ உணராமல் இருந்தால் அதை எப்படி உன் தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக சரிப்படுத்தி விட வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உன்னை தெளிவுபடுத்தி விட வேண்டும். நல்லது நடக்க உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனம் கொண்டு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முழு மனத்தெளிவோடு என் பிள்ளை எல்லா விஷயங்களையும் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நாளை நடக்கப் போகின்றது. நாம் என்ன தவறு செய்தோம்? நமக்காக இவர்கள் சதித்திட்டம் எல்லாம் தீட்டி என்ன செய்ய போகிறார்கள்? அப்படி நாம் யாருக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தோம் என்று நீ யோசிக்கிறாய். தன்னிடம் இருப்பதை கூட மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு செல்கின்றோமே, நம்மை ஏன் இவர்கள் இப்படியெல்லாம் சோதிக்கிறார்கள் என்றுதானே என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உண்மைதான், இல்லை என்று யார் சொன்னார்கள்? நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் நீ பல புண்ணியங்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதற்காக உனக்கு கஷ்டம் வருகிறது? இதையெல்லாம் உன் தாயானவள் சிந்தித்து பார்க்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நான் என்னவென்று தெரிந்து கொண்டேன். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நான் என்னவென்று புரிந்து கொண்டேன். வராகி சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தி கொடுக்கும். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து வருந்தாதே. உனக்கு நடப்பது என்னவென்று சிந்திக்க தொடங்கு. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நிலைகளிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக தேடத் தொடங்கு. இருக்கும் வரை இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லி விடுவேன். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் மிகச் சரியான புரிதலை உனக்கு கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். இனி என்ன நடக்கும் என்று என் பிள்ளை நீ வருந்தாது இரு. உன்னை தேடி நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலும் உன் வாழ்க்கை மாறப்போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை தரப்போவதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். எத்தனை நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ நினைத்து பதறியதும், உன்னை சுற்றி இருந்தவர்கள் இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி உன்னை காயப்படுத்தியதும் போதும். இனிமேலும் நாம் இந்த வாழ்க்கையை இப்படியே கடந்து விட முடியாது. இனிமேலும் இந்த வாழ்க்கையை நாம் இப்படியே கடந்து செல்ல வேண்டாம். நாளைய தினம் இந்த இரண்டு பேரும் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதோ கெட்டதோ என்னவாக இருந்தாலும் சரி, இதிலிருந்து அடுத்த நிலைக்கு நீ உன்னை தயார்படுத்தி விட வேண்டும். இதிலிருந்து அடுத்தது என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
முழுமையான மனநிறைவும் முழுமையான யோசனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனையிலும் நீ விரும்பியதை நீ ஆசைப்பட்டது போல உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்ற நேரம் நீ எதையும் நினைத்து பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். வராகி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு எதிர்கொண்டால் அது போதும். காலம் கடந்து உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். காலம் கடந்து உன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் உனக்கு வந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலுமே உனக்கு வேண்டியபடி ஒரு புரிதல் நிச்சயமாக இனிமேல் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் என் பிள்ளை எல்லா நிலைகளையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ உணரத்தான் வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னை சர்வ நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம் நான் உனக்காக உன் முன்னால் வருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் தருணம். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதற்கெடுத்தாலும் மனம் பதறிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு, எதற்கெடுத்தாலும் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு, இனி இந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தோஷங்களை நீ மனநிறைவோடு உணர்ந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே உனக்கு நடந்து கொண்டே இருக்க வேண்டும். வராகி உனக்கென்று நடத்தி கொடுக்க கொடுக்க இந்த வாழ்க்கை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய புரிதலை நம்பிக்கையோடு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நிலை உனக்கு இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் என்னவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரிவரத்தானே புரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று இந்த வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும். நீ விரும்பியபடி அத்தனை நிலைகளிலும் உனக்கு புரிதலை கொண்டு வந்து உன்னை மீட்டு கொடுக்கும். இனி இதுவெல்லாம் நாம் சரியாகும் வரை, உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் வரை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சியோடு உனக்கான ஒவ்வொன்றையும் உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னோடு நின்று உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து கொடுக்க வருகின்ற இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவுபட உணர வேண்டும்.
அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக கண்கூடாக காண வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் நிச்சயமாக நீ சங்கடப்பட்ட பல விஷயங்களை உனக்கு இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண், உனக்கு வேதனைகளை கொடுத்த பல விஷயங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நாம் கவனமாக என்னவென்று தானே புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து நாம் வருந்தி கொண்டிருக்க கூடாது. தேவையில்லாமல் எந்த ஒரு சிந்தனைகளையும் நாம் நினைத்து கொண்டு நாம் எந்த ஒரு உண்மைகளையும் இங்கு தொலைத்துவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது சதுர்த்தியினுடைய நேரம். விநாயக பெருமான் உன் இல்லத்தில் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தபடியாக நாளைய இரவு நேரம் உன் தாயானவள் எனக்குகந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, நாளைய விடியலில் விநாயக பெருமானும் வராகி தேவியும் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உன் இல்லத்திற்குள் ஒரு சதியை தீட்டப் போகிறார்கள். அது என்ன தெரியுமா? உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு போலியான முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வர இது போன்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. எல்லோருமே அவர்களுக்கென்றிருக்கின்ற உண்மையான முகத்தை வெளிக்காட்டுவதில்லை. அவரவர்கள் அவர்களின் குணங்களை நிச்சயமாக வெளிப்படுத்துவதில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் புரிந்து நீ கவனமாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கு தரக்கூடியவற்றை எப்பொழுதும் சரியாக தந்திடுவாள் என்பது போல இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மனநிறைவோடு உனக்கு சொல்லி தந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனமகிழ்ச்சியோடு உனக்கு அத்தனையையும் மிகச் சரியான வெற்றியை கொண்டு வந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபடுத்த நான் வருவேன். நான் இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் உனக்கென்று புரிய வைக்க நான் வருவேன். நான் இருந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறது என்றாலும் அதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான மாற்றத்தை நீ எப்பொழுதும் சந்தோஷமாக பெற வேண்டும் என்று சொல்லி உன் வீட்டிலிருக்கின்ற ஒருவரினுடைய முகத்திரையை கிழித்தெறிய இவர்கள் போடுகின்ற சதித்திட்டம் நீ நம்பாமல் கூட போகலாம். ஆனால் நடந்த பிறகு உன் தாய்க்கு நன்றி சொல்வாய். உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நினைத்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். நம்முடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறுமா என்ற எண்ணத்தை நீ நிச்சயமாக உனக்குள் கொண்டு வரத்தான் போகின்றாய். உன்னை தொடரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ சரிவர உணரத்தான் போகின்றாய். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய எல்லா நிலையிலும் நீ எப்பொழுதுமே சரியான விஷயங்களை புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உனக்கு சரியான உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் இருக்க வேண்டும். இதுவெல்லாமும் உனக்குள் இருந்து விட்டால் நாளை நடக்கக்கூடிய விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படும் என்பதனை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் குழந்தையே, நாளைய தினம் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த மிக பெரும் தெய்வங்களான விநாயக பெருமானும் உன் அம்மா நானும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று ஒன்று கூடி முடிவெடுத்திருக்கிறோம். யானை முகத்தோனையும் காட்டு பன்றியின் ரூபத்தினான இந்த தாயானவள் என்னையும் நாளை உன் வீட்டில் நீ இருக்கச் செய்ய வேண்டிய நேரம். உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என்னதான் நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து நீ மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் உணரும் காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்காக நான் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளும் பல குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும். எல்லாமும் முடிந்து வர சில காலம் நிச்சயமாக எடுத்து கொள்ளும். இவை அத்தனையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு நடப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இனி எப்பொழுதுமே இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். எந்த நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து அதற்கான மனநிறைவை கொண்டு நீ மிகச்சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கிவிட்டாயானால் அது போதும்.
இனி நடக்கும் நன்மைகளுக்கு நிச்சயமாக நீ பொறுப்பாவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள். இனி எப்பொழுதுமே நீ பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. எப்பொழுதுமே நீ கதறிக்கொண்டிருக்க வேண்டிய கட்டாயமும் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.